இவளுக்கு ஒன்றும் புரியல ஃப்ரெண்ட்ஸ். ஹிந்தி நேபாளி இருந்தால் புரியும், தமிழ் வந்து இவளுக்கு புரியாது இல்லையா? அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் மணிவண்ணன் சார், அதுக்கப்புறம் மதுபாலா சார் போஸ்டர் அதான் நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க தேட்டர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் படம் பார்க்க போகிறோம். என்ன படம்னு தெரில. புது தேட்டர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அங்கே போகிறோம். எல்லாருமே போகிறோம். ரிஷப், நான், பாப்பா, 5 பேர் போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்க்க வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ஒன்றுமே புரியல. மகத ராஜாவா என்ன படம் பேர் கூட வாயில வரல. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு ஒரே அடம். போங்க, ஏதாவது பாப்கார்ன் ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
पपकर्न मात्रै ल्याइकन आउनु।
பாப்கார்ன் ஜூஸ் அந்த மாதிரி. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் இப்போ தான் நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க தேட்டர். இங்கே பாருங்க என்ன சேட்டை பண்ணுறா, சமாளிக்கவே முடியல. இசிகா
एक त पढाउँदा सिटै भाँचियो लेखाउनु आयो, ल्याएको मात्र सिट भाँचियो।
ஃப்ரெண்ட்ஸ் புது தேட்டர் தான், சின்ன தேட்டர், குட்டி தேட்டர், ஏசி கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபிலிம் வந்து விஷால் சாரோட ஃபிலிம் பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப ஹாப்பி. நான் விஷால் சாரோட ஃபிலிம் வந்து லாஸ்ட்டு பார்த்த படம் வந்து தாமிரபரணி தேட்டரில் பார்த்தது. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ செகண்ட் தடவை ஃபஸ்ட் டைம் விஷால் சாரோட படம் பேர் வரமாட்டேங்குது வாயில்.
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன்றும் புரியல. இப்போ செகண்ட் பார்ட் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு தெரில. செகண்ட் பார்ட்டில் கொஞ்சம் புரியுதான்னு பார்ப்போம். ரிஷப்பும் சேட்டை பண்ணிட்டு இருக்கான், இவளும் சேட்டை பண்ணிட்டு இருக்கா, பார்க்க விட மாட்டேங்கிறாங்க ரெண்டு பேருமே. படம் வந்து செம்ம காமெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கு. பட் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியல. செகண்ட் பார்ட் பார்ப்போம். பிள்ளைங்களும் ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல பாப்பா ஒரு இடத்துல உட்காரவே மாட்டேங்கிறா. அதனால ஃபஸ்ட்டு பார்ட் அவ்வளோக்கா புரியல. செகண்ட் பார்ட் பார்ப்போம். டோருக்கிட்டே உட்காந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். படம் வந்து மத்தியானம் 2:30க்கு வந்து ஸ்டார்டிங்கு. நாங்கள் 2:15க்கு வந்துட்டோம். இப்போ வந்து பாப்கார்ன் இது ஜூஸ் அந்த மாதிரி வாங்க போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து பாப்கார்ன் வாங்கியிருக்கா. இவளுக்கு ஒன்றும் புரியல ஃப்ரெண்ட்ஸ். ஹிந்தி நேபாளி இருந்தால் புரியும், தமிழ் வந்து இவளுக்கு புரியாது இல்லையா? அதனால் படம் நல்லா பார்க்க மாட்டேங்கிறா. ஹிந்தி படமாக இருந்தால் பாப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. Hi friends. Friends ice cream, ice cream,
ल आसिन पुग्यो। ए बाजा काम बाई क्या
Mirinda. படம் எப்படி இருக்கு சொல்லுங்க. படம்
படம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஃபிலிம் நல்லா இல்ல,
ஃபிலிம் நல்லா இருக்கு, காமெடி நல்லா இருக்கு.
காமெடி நல்லா இருக்கு.
ஆனால் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஒன்றும் புரியல, செகண்ட் பார்ட் புரியும். இவருக்கும் தமிழ் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் தான் நடுவில் நடுவில் சொல்லுவேன். காமெடி மட்டும் கேட்குறாரு. ஹாய் ரிஷா. ஹாய் ரிஷப் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாட்டு வந்தால் தான் பார்க்குறான், மற்றபடி பாட்டு அண்ட் ஃபைட்டு. முட்டை பாப்ஸ், அதுக்கப்புறம் தண்ணி பாட்டில். பாப்பா வந்து
50-50 रुपियाँको 100 रुपियाँको कोटकोटी खाइले।
பாப்கார்ன் 100 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். பாப்கார்ன் 50 ரூபா பாப்கார்னா.
ए 100 नै 50 रुपियाँ।
இசிகா பாப்கார்ன் காட்டுனே, காமி, இப்படி காமி, இப்படி காமி.
ए उठा पपकर्न के उठा तै।
இந்த பாப்கார்ன் 50 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். Happy popcorn. முட்டை பாப்ஸ் எவ்வளோ? முட்டை பாப்ஸ் எவ்வளோ? முட்டை பாப்ஸ் எவ்வளோ?
25 रुपियाँ।
25 ரூபா. ஓ, தண்ணி பாட்டில் 30 ரூபாவா?
தண்ணி போட்டல் 30 ரூபா।
Okay okay.
Friends, பார்த்துட்டோம் படம், வீட்டுக்கு கிளம்புறோம் இப்போது. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை பார்க்க வேண்டிய படம். சூப்பராக இருக்குது. காமெடி நல்லா இருக்கு. எனக்கு காமெடி தான் பிடிச்சிருக்கு. ரிஷப் ஃப்ரெண்ட்ஸ், இதான் போஸ்டர், மதகஜ ராஜா. ஓகே, போகலாம். தினசரி 4 காட்சிகள். வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், 4 பேரும். வீடு கிட்ட தான் இருக்குது, ரொம்ப தூரம் கிடையாது, வீடு கிட்ட தான். ஃப்ரெண்ட்ஸ், படம் பார்த்துட்டு வந்துட்டோம் நேற்று. இது வந்து நெக்ஸ்ட்டு ஆஃப்டர்நூன். மழை, செம்ம மழை வந்திருக்கு பாருங்கள். காலையிலேருந்து ஒரே மழை தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்ச நேரம் நின்றுருக்கு. வானம் மேகமூட்டமாக தான் இருக்குது. நைட்டு வருமா வராதுன்னு தெரில மழை.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்க்க போனல படம், அது வந்து சூப்பராக இருக்குது. ஸ்டோரி விட காமெடி வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு காமெடி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சந்தானம் சாரோட காமெடி வந்து அல்டிமேட் சொல்லலாம், சூப்பராக இருந்துச்சு. ஸ்டோரி அவ்வளோதான், ஒரு சுமாராக தான் கொண்டு போயிருக்காங்க. ஸ்டோரி அவ்வளோக்கா காமெடி விட ஸ்டோரி வந்து கொஞ்சம் கம்மி தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், மணிவண்ணன் சாரு, அதுக்கப்புறம் மதுபாலா சார் ரெண்டு பேரும் பார்க்க முடிஞ்சுச்சு அந்த படத்தில். ரொம்ப நல்லாயிருக்கு. மத கஜ ராஜா இப்போ தான் கொஞ்சம் சொல்ல சொல்ல வந்து அந்த படம் பேர் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வரவே இல்லை. பட் பாட்டும் நல்லா தான் இருக்குது. பாட்டு நல்லாயிருக்கு, டான்ஸ் எல்லாமே சூப்பர். அதை விட காமெடிக்காகவே இந்த படம் பார்க்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கலில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு போல், ஜனவரி 12ன்னு எழுதியிருந்துச்சு அந்த போர்டில். நாங்கள் போன தேட்டர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் புது தேட்டர், இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே புது தேட்டர் வரப்போகுதுன்னு சொன்னாங்க. இங்கே வந்து வேறு தேட்டர் கிடையாது. நாங்கள் இருக்கிறது வந்து ஒரு சின்ன ஊர் தான். ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ வந்து ஒரு தேட்டர் கட்டியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க தேட்டர் வரும் வரும்ன்ட்டு. பட் இப்போ தான் கட்டிட்டு இப்போ தான் ரீஓப்பன் பண்ணியிருக்காங்க போல். நல்லாயிருக்கு தேட்டரும் சுமாராக டக்குன்னு. ரேட்டும் கம்மி தான். ஏன்னா ஏசி இல்லை. ஏசி வந்து சம்மர் சீசனில் வைப்பாங்களா இல்லைன்னு தெரில. பட் இப்போ ஏசி இல்லை, அதனால வந்து டிக்கெட் ரொம்ப லோ, 100 ருபீஸ் தான். குழந்தைங்களுக்கு வந்து 50ஆ, பெரியவங்களுக்கு வந்து 100ஆ. ஸோ எல்லாருமே போனோம். அப்பா, அம்மா, பாப்பா, தம்பி, ரிஷப் பாப்பா, நான் 5 பேர் போனோம். ஸோ ஜாலியாக பார்த்துட்டு வந்துட்டோம். அப்பாவுக்கு வந்து பிடிக்கல போல், நடுவில் பிரேக்கப்புக்கு முன்னாடியே வந்து எழுந்திரிச்சிட்டு வெளில வந்துட்டார். நாங்கள் 4 பேரும் பார்த்தோம். பாப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தா. நல்லாயிருக்கு படம், நல்லாயிருக்கு. ஸ்டோரி விட காமெடி தான் சூப்பர் காமெடி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்க்க போனோம். எத்தனை வருஷம் கழிச்சு நான் படம் பார்க்க போகிறேன்னா 3 வருஷம் கழிச்சு.
3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் என்ன படம் பார்த்தேன்னா வாரிசு கோவில்பட்டியில் போய் பார்த்தோம். இப்போ வந்து 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் மதகஜ ராஜா இந்த படம் பார்க்க போயிருக்கோம். அது எங்கள் ஊர்லேயே பார்க்குறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்டர்வலுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பார்ட் வந்து கொஞ்சம் புரியல, டக்கு டக்கு டக்குன்னு கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் பிரேக் விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நல்லா புரிஞ்சிச்சு. செகண்ட் பார்ட்டில் வந்து மணிவன் சாரு, அதுக்கப்புறம் மதுபாலா சாரு காமிச்சாங்க. இது வந்து 2013லேயே வந்து ரிலீஸ் ஆகிருக்க வேண்டிய படமாக, பட் இப்போ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ரொம்ப மணிவண்ணன் சார், மதுபாலா சார் பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா திரும்ப ஒரு 13 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்ததுல வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்து 10th வரைக்கும் இங்கே படித்தேன்னு சொன்னேன்ல. ஸோ 10th படிக்கும்போது வந்து நான் திருச்சியில் படித்தேன் 10th. அப்பா அம்மா எல்லாருமே ஃபேமிலி அங்கே இருந்தோம். அப்போ வந்து நான் விஷால் சாரோட ஃபிலிம் வந்து எந்த படம் பார்த்தேன் தெரியுமா? தாமிரபரணி. சூப்பர் படம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து தேட்டரில் போய் தான் பார்த்தோம். தீபாவளின்னு நினைக்கிறேன், தீபாவளி எப்போ ரிலீஸ் ஆனுச்சுன்னு நினைக்கிறேன், எதுன்னு தெரில. ஆனால் ஃபெஸ்டிவல் அப்போ தான் அந்த படம் ரிலீஸ் ஆனுச்சு. அதை போய் பார்த்தோம், தாமிரபரணி. ஸோ செகண்ட் படம் விஷால் சாரோட படம் வந்து மதகஜ ராஜா. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் போய் பாருங்கள். காமெடி சூப்பராக இருக்குது. காமெடிக்காக வந்து இந்த படம் கண்டிப்பாக பார்க்கலாம், நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் நெக்ஸ்ட் பிளாகில் மீட் பண்ணுறேன். இனிமேட்டுக்கு அடிக்கடி வந்து படம் பார்க்க போகலான்னு நினைக்கிறேன். போகலாம். நியூ படமாக வந்தால் கண்டிப்பாக போகலாம். ஏன்னா கிட்ட தான் இருக்குது, நம்ம ஊர்லேயே இருக்குது. சிட்டி சைட்லாம் போகவே தேவையில்லை. ஸோ நம்ம ஊர்லேயே போய் பார்க்கலாம் ஜாலியாக. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐக்கன் ஆலில் வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வ்ளாகில் வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.